ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, கேட்டால் எல்லாம் கிடைக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கேட்டாதான் ஆண்டவர் தருவேன் என்பதாக கர்த்தர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். யோவான் பதினான்கு பதினான்கில் இவ்வாறாய் வாசிக்கிறோம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்பதாக ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இதுதான் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வார்த்தை. அவருடைய நாமத்தினாலே இயேசுடைய பேரை சொல்லி, ஏனென்றால் இயேசு நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார், நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது, பொல்லாத தகப்பனே நல்ல ஈவை கொடுக்கும்போது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா தம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையான ஈவுகளை, நன்மையானவைகளை தருவது அதிக நிச்சயம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் நீங்க இதுவரைக்கும் கேட்காதபடி இருக்கிறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? பாஸ்டர், நாங்கள் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம், அவர்கிட்ட கேட்காத நாள் ஒரு நாளுமே கிடையாது. நான் ஒவ்வொரு நாளும் காலையில் ஜெபம் பண்ணுறேன், இரவில் ஜெபம் பண்ணுறேன், எவ்வளவோ கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், உபவாசம் ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், என் காரியம் நடக்கலையே, கேட்டு எனக்கு கிடைக்கலையே, ஆண்டவரை நான் பைபிள் வாசித்து என்ன கிடைச்சது, ஜெபம் பண்ணி என்ன கிடைச்சது என்கிற மன விரக்தியோடு கூட காணப்படுறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான் பதினான்காவது வசனத்தில், நீங்கள் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்கிற தைரியம் இருக்கிறது. அப்படி என்றால் அந்த வசனம் என்ன ஆரம்பிக்கிறது என்று சொல்லி பார்ப்போம் என்றால், அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சித்தத்தின்படி கேட்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து கூட கெத்செமனை தோட்டத்தில் ஒரு ஜெபம் பண்ணினார். என்ன ஜெபம் பண்ணினார்? பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி, நீங்கும் என்றால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தமாக கடவது என்று ஜெபம் பண்ணினார். ஆனால் அந்த ஜெபத்தை பிதாவாகிய தேவன் கேட்கவில்லை. கேட்காததற்கு காரணம் என்ன தெரியுமா? இயேசு இந்த பூமிக்கு வந்த நோக்கமே அவர் அடிக்கப்பட வேண்டிய ஆட்டுக்குட்டி, சிலுவையில் அவர் மரிக்கணும், முழு மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கணும், அதற்குத்தான் வந்தார். இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் மனிதனாகவும் நூறு சதவீதம் தெய்வமாகவும் இருந்தபடினால் அந்த மனித தன்மையில் இருந்ததுனால தான் நடக்க போகிற காரியத்தெல்லாம் பார்த்த உடனே அவருடைய சரீரத்தில் இவ்வளவு பாடுபடணுமா, இவ்வளவு வேதனைப்படணுமா, மனிதனாய் இருந்தது நிமித்தமாக தான் பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று ஜெபம் பண்ணுகிறார். அந்த ஜெபம் கேட்கப்படவில்லை.
தேவ சித்தத்தின்படி நாம் ஜெபித்தால்தான் தேவ சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் பதிலை கொண்டு வருவார். இயேசுவே அந்த ஜெபத்திற்கு, இயேசுவுடைய ஜெபத்திற்கே பதில் வரவில்லை. ஏன் உங்கள் ஜெபத்துக்கு பல் பதில் வராமல் இருக்கு தெரியுமா? நீங்கள் தேவ சித்தத்தின்படி கேட்காமல் இருக்கிறீங்க. ஆண்டவரே இந்த காரியம் நடக்கட்டும் அப்படின்னு ஜெபம் பண்ணுறதை விட, இது உமக்கு சித்தம்தானா, உம்முடைய சித்தம்படி தான் என் வாழ்க்கையில் நடக்கிறதா என்று சொல்லி ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து ஜெபம் பண்ணி பாருங்கள். உங்களுடைய உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் கதவு தானா திறக்கப்படும். இன்னைக்கு உங்களுக்கு என்ன சொன்னா, தேவன் திட்டம் பண்ணாததை, தேவன் உங்களுக்கென்று வாக்கு பண்ணாததை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது நிமித்தம்தான் அது தடைப்பட்டே இருக்கிறது. அது நான் உனக்கு ஆயத்தம் பண்ணலப்பா, அது உனக்குன்று இல்லை, உன் குடும்பத்துக்குன்னு இல்லை, நீ ஏதோ கேட்டுக்கொண்டிருக்கிற, உன் ஆசையில் கேட்டுக்கிட்டு இருக்கிற, உன் மன விருப்பத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கிற. ஆனால் இன்னைக்கு உன் ஆசை, என் ஆசையை கொஞ்சம் பார்க்கணும், என் விருப்பத்தை பார்க்கணும், என் சித்தத்தை கொஞ்சம் பார்க்கணும் என்று சொல்லி அவருடைய சித்தத்தின்படி கேட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கேட்டதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும் என்று ஆண்டவர் பேசுகிறார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளும் கேட்டதெல்லாம் உண்டாக உம்முடைய சித்தத்தை அறிந்து ஜெபிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.